எஸ்டிபிஐ கட்சியினர் மூன்று அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம். திருச்சி பாலக்கரை ரவுண்டானா அருகே எஸ்டிபிஐ கட்சியினர் மூன்று அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இதில் திருச்சி மாவட்ட தலைவர் ஹஷான் தலைமை தாங்கி உரையாற்றினார். மாவட்ட பொதுச் செயலாளர் நியாமத்துல்லா வரவேற்புரையாற்றினார். மாவட்ட செயலாளர் நுபாரக் தொகுப்புரை வழங்கினார். சிறப்பு அழைப்பாளராக பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவின் மாநில பொதுச் செயலாளர் முஹைதீன் அப்துல் காதர், திருச்சி மாநகர் ஜமாத்துல் உலமா சபை செயலாளர் ஏர் முகமது சிராஜுதீன், கிறிஸ்தவ நல்லெண்ண இயக்கம் மாவட்ட செயலாளர் டி தேவராஜ் ஆகியோர் கண்டன உரை நிகழ்த்தினர். கூட்டத்தில் டிசம்பர் 6 பாபர் மஸ்ஜித் தினத்தன்று பாபர் மஸ்ஜித் நிலத்தை உரிமை விவகாரத்தில் வழிபாட்டுத் தலங்கள் சட்டம் 1991ஐ அமுல்படுத்தி பாபர் மஸ்ஜித் இடத்தை மீண்டும் முஸ்லிம்களிடம் ஒப்படைக்க வலியுறுத்தியும், பாபர் மஸ்ஜித்தை சட்டவிரோதமாக இடித்த குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்க கோரியும் மத்திய அரசு மற்றும் நீதித்துறையை வலியுறுத்தி கூறினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட துணைத் தலைவர் பிச்சைக்கனி, பொருளாளர் அப்துல் காதர், தொழிற்சங்க தலைவர் முஸ்தபா மற்றும் முமினா, வர்த்தக அணி சாதி மற்றும் நிர்வாகிகள், உறுப்பினர்கள், பொதுமக்கள் 1000க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர். முடிவில் தர்கா முஸ்தபா நன்றி கூறினார்.